வசதி குறைந்த மாணவர்களின் பதிவு கட்டணம் செலுத்தும் கால அவகாசத்தை பல்கலைக்கழகங்கள் ஒத்திவைக்க வேண்டும், உயர்கல்வி அமைச்சர் வேண்டுகோள். வட மாநிலங்களில் ஏற்பட்டு வரும் இயற்கை பேரிடர்களுக்கு அந்தமான் தீவிலிருந்து நகரும் காற்றே காரணம். குவாலஸ்லாங்கூர் நகைக்கடையிலிருந்து 30,000 ரிங்கிட் மதிப்பிலான தங்கச் சங்கிலியுடன் கம்பி நீட்டிய பெண். சுங்கை சிப்புட்டில் போலி ஹலால் சான்றிதழ் பயன்பாடு. லக்ஸா மற்றும் கொய்த்தியாவ் தயாரிக்கும் தொழிற்சாலையில் சோதனை. பால்டிமோர் பாலம் இடிந்து விழுந்த சம்பவம். சிங்கப்பூர் சரக்கு கப்பலிடம் $100 மில்லியன் இழப்பீடு கோரும் அமெரிக்கா. பல்கலைக்கழகங்களில் பயில வரும் ஏழை மாணவர்களின் பதிவு கட்டணம் செலுத்தும் கால அவகாசத்தை ஒத்திவைக்க வேண்டும் என்று அனைத்து பல்கலைக்கழக நிர்வாகங்களையும் கேட்டுக்கொள்வதாக உயர்கல்வி அமைச்சர் ஜம்ரி அப்துல் காடிர் தெரிவித்திருக்கிறார். சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு தேசிய உயர்கல்வி நிதிக் கழகம் மூலம் ஆரம்ப கல்விக்கான உதவியை ஏற்பாடு செய்யுமாறு பல்கலைக்கழகங்களுக்கும் அவர் அறிவுறுத்தியிருக்கிறார். முதலில் மாணவர்களின் பதிவை பல்கலைக்கழகங்கள் உறுதி செய்ய வேண்டும். அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கான தொடக்க கட்ட உதவியை PTPTN மூலம் செய்து தரப்படும் என்று அவர் தனது முகநூல் பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார்.
Kepada pihak universiti supaya ambil, kalau saudara-saudari semua pergi, pihak universiti akan menerima saudara-saudari terlebih dahulu dan lepas itu kita akan susun dan melalui PTPTN dan sebagainya. Kerana salah satu pendekatan yang dibuat oleh PTPTN ialah kita akan memberi wang pendahuluan bagi membolehkan saudara-saudari daftarkan diri sebagai mahasiswa-mahasiswi baru di universiti-universiti yang berkenaan.
ஏழை மாணவர்கள் உயர்கல்வியை தொடர நிதி நெருக்கடிகள் தடையாக இருக்கக்கூடாது. சிறப்பான தேர்ச்சி பெற்று நிதிச் சுமையால் பல்கலைக்கழகங்களில் சேர முடியாத நிலை இருக்கக்கூடாது என்பதை அவர் வலியுறுத்தினார். நாட்டின் வட மாநிலங்களில் சுமார் ஒரு வாரமாக ஏற்பட்டு வரும் இயற்கை பேரிடர்களுக்கு அந்தமான் கடலின் காற்று நகர்வே காரணமாகும். இந்திய பெருங்கடலில் உள்ள அந்தமான் கடலிலிருந்து தென்சீன கடலின் வடக்கே அமைந்துள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு அக்காற்று நகர்ந்து வருவதாக மலேசிய வானிலை ஆராய்ச்சித்துறையின் நடவடிக்கை பிரிவின் துணை தலைமை இயக்குநர் டாக்டர் முகமது இஷா முகமது அனீப் தெரிவித்தார். இந்த சூழ்நிலையானது பலத்த காற்றையும் பெரிய அலைகளையும் உண்டாக்குகிறது.
அதோடு பெருகி நிலையும் இணைந்து கொள்வதால் வழக்கத்தை விட அதிகமான நீர்ப்பெருக்கு ஏற்பட்டு பெரிய அலைகள் உருவாவதாக முகமது இஷாம் விளக்கினார். பெருகி என்பது பூமிக்கு அருகில் நிலவு வருவதும் முழு நிலவுமாகும். இந்த பலத்த காற்றுடன் அதிக காற்று ஈர்ப்பத்தின் இயக்கமும் கனமழைக்கு காரணமாகிறது. எனினும் இந்நிலையை ஏற்கனவே கண்டறிந்து செப்டம்பர் 12ஆம் தேதியே தாங்கள் எச்சரிக்கை விடுத்துவிட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த வார கடைசியிலிருந்து அடைமழை, புயல் காற்று, அதனால் சாலைகளில் சாய்ந்த மரங்கள், கடலில் பெரிய அலைகள், ஃபேரி படகு சேவைகள் பாதிப்பு என வட மாநிலங்கள் பாதிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன் பெர்லிஸ், கெடா, பினாங்கு, பேராக் ஆகிய வட மாநிலங்களில் வியாழக்கிழமை வரை அடைமழை எச்சரிக்கையை மலேசிய வானிலைத்துறை விடுத்திருந்தது.
பேராக் சுங்கை சிப்புட்டில் போலி ஹலால் சான்றிதழை பயன்படுத்தியதாக நம்பப்படும் லக்ஸா மற்றும் குவைத்தியாவ் தயாரிக்கும் தொழிற்சாலையில் நேற்று அதிரடி சோதனை நடத்தப்பட்டது. அத்தொழிற்சாலை தயாரிக்கும் உணவுப் பொருட்களின் பொட்டலங்களில் ஹலால் முத்திரை காணப்பட்டாலும் மலேசிய ஹலால் சான்றிதழை அதன் நிர்வாகத்தால் காட்ட முடியவில்லை. இதையடுத்து 3020 உணவுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சின் பேராக் கிளையின் இயக்குநர் டத்தோ கமாலுடின் இஸ்மாயில் தெரிவித்தார். பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களின் மொத்த மதிப்பு 5828 ரிங்கிட் 50 சென்ட் என அவர் குறிப்பிட்டார். போலி ஹலால் சான்றிதழ் பயன்பாடு தவிர்த்து 1972ஆம் ஆண்டு எடை மற்றும் அளவு சட்ட மீறலும் கண்டறியப்பட்டது. அதற்கு தனியாக 1000 ரிங்கிட் அபராதமும் அந்த தொழிற்சாலைக்கு விதிக்கப்பட்டது.
குவாலஸ்லாங்கூரில் நகை வாங்குவது போல் நகைக்கடைக்குள் நுழைந்த பெண் 30,000 ரிங்கிட் மதிப்பிலான தங்கச் சங்கிலியுடன் கம்பி நீட்டினார். கடந்த திங்கட்கிழமை நண்பகல் வாக்கில் நிகழ்ந்த அச்சம்பவம் CCTV கேமராவில் பதிவாகியுள்ளது. அத்திருட்டு குறித்து நகைக்கடை பணியாளர் போலீசில் புகார் செய்ததாக கோலஸ்லாங்கூர் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் அசாருடின் தாஜுடின் கூறினார். இதையடுத்து குற்றவியல் சட்டத்தின் 380வது பிரிவின் கீழ் கைது செய்ய ஏதுவாக அப்பெண்ணை தேடி வருவதாக அவர் சொன்னார். முன்னதாக வைரலான 35 வினாடி வீடியோவில் தலைமுக்காடு அணிந்த பெண் ஒருவர் நகைக்கடைக்குள் நுழைந்து நகைகளை போட்டு பார்ப்பது தெரிந்தது. தங்கச் சங்கிலியை கழுத்தில் போட்டு பார்ப்பது போல் பாசாங்கு செய்தவர் கண்ணிமைக்கும் நேரத்தில் வெளியில் காத்திருந்த காரில் ஏறி ஓட்டம் பிடித்தார்.
Hi, my name is Shri. I'm working as an account executive at the ATS Logistics. The main nature of the ATS Logistics is more focused to the transportation and logistics. We are operating with the 4 to 5 trucks.
The process is very, very, very smooth and clear, because whenever we ask with the banker, the Bank Rakyat banker, they just give the information very, very straightforward. Request the information, just a simple information only. So that is the SSM, some documentation and all the supporting documents. So this is the process. It took just 1 to 2 weeks only. They just contact with us and we get the result of the BFI financing. Whenever you are trying to get a financing, you don't go to the any wrong platform, because nowadays the negative people are around of us. First of all, I would like to thanks to Bank Rakyat and also Dato Ramanan, because Dato Ramanan giving us so much of the opportunities to our communities. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat, bank pilihan anda.
அமெரிக்காவின் மேரிலாண்ட் மாநிலத்தின் பரபரப்பு மிக்க பால்டிமோர் துறைமுகத்தின் பாலம் இடிந்து விழுந்த சம்பவத்தில் சிங்கப்பூரை சேர்ந்த சரக்கு கப்பலின் உரிமையாளரிடமிருந்து அமெரிக்கா $100 மில்லியன் மேல் இழப்பீடு கோரியுள்ளது. பாலத்தின் அழிவுக்கு காரணமானவர்கள் அதற்கு முழு பொறுப்பேற்றே ஆக வேண்டுமென இழப்பீடு மனுவில் அமெரிக்க நீதித்துறை குறிப்பிட்டுள்ளது. சேதங்களின் துப்புரவு பணிகளுக்கும் பாலத்தின் மறு கட்டுமானத்திற்கும் ஆகும் செலவுகளை விபத்தை ஏற்படுத்திய நிறுவனம் ஏற்க வேண்டுமே ஒழிய வரி கட்டும் அமெரிக்கர்கள் அல்ல என அத்துறை திட்டவட்டமாக கூறியது. மார்ச் 26ஆம் திகதி சிங்கப்பூர் கொடியுடன் வந்த அந்த சரக்கு கப்பல் மோதியதில் 2.6 கிலோமீட்டர் நீளமுள்ள பாலத்தின் பெரும் பகுதி இடிந்து ஆற்றில் விழுந்தது. இதனால் பாலத்தில் சென்று கொண்டிருந்த ட்ரெய்லர் உட்பட பல வாகனங்களும் பாலத்தோடு சேர்ந்து நீரில் விழுந்தன. அதில் கட்டுமான தொழிலாளிகளான 6 பேர் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
லெபனான் நாட்டில் நேற்று நடந்த பேஜர்கள் வெடிப்பு சம்பவம் நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் சமயத்தில் அதன் தொடர்ச்சியாக கையடக்க ரேடியோ வெடிப்பு சம்பவமும் நிகழ்ந்துள்ளது. முதல் அலையில் பேஜர்கள் வெடித்த சம்பவத்தில் 2 சிறுமி உட்பட 12 பேர் வரை உயிரிழந்ததுடன் 3000 பேர் வரை படுகாயமடைந்ததாக அந்நாட்டு சுகாதார அமைச்சு அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். இந்த முறை லெபனான் நாட்டின் போராளி அமைப்பான ஹெஸ்புல்லா பயன்படுத்திய கையடக்க ரேடியோக்களின் வெடிப்பால் நாடு அதிர்ந்துள்ளது. இச்சம்பவத்தில் 20 பேர் உயிரிழந்ததுடன் 450 பேர் காயமடைந்துள்ளனர்.
GM Indians பிரம்மாண்டமாக வழங்கும் Johor Global Mega Deepavali Expo Valentine Tangah Bay Johor Bahru Johor 20 இருந்து 29 செப்டம்பர் வருகிறது. அதிரடியான புதிய பூத்கள், புதிய பொருட்கள், தீபாவளி களைகட்ட தொடங்குது. அதிரடி சேல்ஸும் வருது. Big sale, big discount.